ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மேராக்காய் சாம்பார். இந்த காயை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மேராக்காயின்னு சொல்லுவோம். எங்கள் ஊர் சைடு சவு சவுன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த காயை வச்சு ஒரு சாம்பார் செய்யலாம் வாங்க. இப்போ நான் குக்கரில் ஒரு டம்ளர் பருப்பு எடுத்திருக்கேன். கரெக்டாக ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இந்த பருப்பு நல்லா நம்ம முதல்ல அலசிட்டு வந்துடலாம். ஒரு 2 டைம் இந்த பருப்பு நல்லா அலசிட்டு இதுக்கப்புறம் நம்ம இதில் என்னென்ன சேர்த்தணும்னு நான் சொல்கிறேன். இப்போ அலசியாச்சு. இதில் ஒரு 4-5 பல் பூண்டு சேர்த்திக்கலாம். ஒரு 4-5 பல் வெங்காயம், சின்ன வெங்காயம், 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்திக்கலாம். குக்கரில் தான் செய்ய போகிறோம். அரைஞ்சி வச்சுருக்கிற மேரக்காய் சேர்த்திக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவுக்கு ஒரு ஸ்பூன் ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பத்தலைன்னா மறுபடியும் வேணுன்னா போட்டுக்கலாம். இந்த பருப்பு காயெல்லாம் வேகிறதுக்கு கொஞ்சமாக நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துறேன். சில பேர் விளக்கெண்ணெய் சேர்த்துவாங்க. எது வேணாலும் உங்களோட சாய்ஸ், எப்படி வேணாலும் சேர்த்திக்கோங்க. இதில் ஒரு சொம்பு தண்ணி விட்டுருக்கேன். கலக்கி பார்த்துட்டு போதுன்னா வைக்கலாம், இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்திக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்திட்டு நம்ம குக்கரில் தான் இப்போ சாம்பார் செய்ய போகிறோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கிறேன். அவ்வளோதாங்க. குக்கர் மூடியை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம அடுப்பில் வைக்கலாம். நான் கரண்ட் அடுப்பில் வச்சுருக்கேன். 4 விசில் வரட்டும் பார்க்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு புளி ஊற வச்சுக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேன், ஊறட்டும். இப்போ குக்கரில் 4 விசில் வந்து விசில் அடங்க போயிடுச்சு. இப்போ பார்க்கலாம். சூப்பராக எல்லாமே காய் எல்லாமே நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நம்ம கரண்டி வச்சுட்டு இந்த தக்காளி எல்லாம் கூட மட்டும் கொஞ்சம் லைட்டாக மசிச்சு விட்டுட்டு அப்படியே கலக்கி விட்டால் போதும். ஏன்னா 4 விசில் விட்டுருக்கோம், பருப்பு காயெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கும். அவ்வளோதாங்க. இனி இதில் நம்ம வந்து புளி கரைச்சி வச்ச புளி தண்ணி இருக்குது, அதை சேர்த்தணும். அடுத்தது சேர்த்திட்டு கலக்கிட்டு தேவையான அளவுக்கு இன்னும் கொஞ்சம் உப்பு வேணும்னா உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான். இதை கலக்கிட்டு நம்ம அடுப்பில் வச்சுட்டு மறுபடியும் சூடு பண்ணணும் குழம்ப.
அடுப்பில் வச்சுட்டேன். நான் கொஞ்சம் தேங்காய் திருகி போடுவேன் குழம்புக்கு, அப்போ டேஸ்ட் நல்லா கூடுதலாக கிடைக்கும். அதனால் நான் தேங்காய் திருகி வச்சுருக்கேன் ஒரு கை அளவுக்கு. அதை சேர்த்திக்கலாம். இந்த தேங்காய் திருகி போட்டு நீங்கள் குழம்பு செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் சாம்பார். மேரக்காய் அவ்வளோ நல்லா இருக்கும் சாம்பாருக்கு. ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ குழம்பு தாளிச்சிக்கலாம். சின்ன வெங்காயம் மல்லித்தழை எல்லாம் போட்டு தாளிக்க போகிறோம். வழக்கம் போல் நல்லா பொன்னிறம் ஆனதும் எடுத்து கொட்டிடணும். ரொம்ப ஈஸியாக குயிக்காக நம்ம சாம்பார் செஞ்சுக்கலாம். நமக்கு ஒன்றும் முடியல அப்படிங்கும்போது குக்கரில் இந்த மாதிரி சாம்பார் ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ சாம்பார் தாளிச்சாச்சு. அவ்வளோதாங்க. ஒரு கொதி வர விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான மேரக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குதுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். சுட சுட சாதம் போட்டுட்டு இந்த சாம்பாரை போட்டு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.